காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டியோட நேருக்கு நேர Modi குடியரசு துணைத் தலைவர் இருக்கையில் அமர்ந்திருக்காரு பாஜக கூட்டணியோட வேட்பாளர் CP Radhakrishnan.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த குடியரசு துணைத் தலைவர் பதவிக்குன்னு தனியா சம்பளம் எதுவும் கிடையாது. ஆனாலும் ஒவ்வொரு மாசமும் 4 லட்சம் வருமானம் வரப்போகுது CP ராதாகிருஷ்ணனுக்கு. இது மட்டும் இல்லாம அவர் பதவியில் இருக்கிறப்பையும் சரி, பதவியிலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமாவும் எக்கச்சக்கமான நிறைய சலுகைகள் கிடைக்க போகுது. குடியரசு துணைத் தலைவரோட மொத்த பவரும் மாநிலங்களவை தலைவரோட சேர்ல தான் இருக்கு. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெக்தீப் தன்கர் சமீபத்தில் அவரோட உடல்நிலையை காரணம் காட்டி அந்த பதவியை ராஜினாமா செஞ்சாரு. அடுத்து இந்த பதவிக்கு யார் வரப்போறாங்கன்றது பெரிய விவாதமாவே மாறுச்சு. அந்த டைம்ல தான் பாஜக மற்றும் கூட்டணி சார்பா மகாராஷ்டிரா ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை களமிறக்குறாங்க. இதுல முக்கியமா நடக்கக்கூடிய அரசியல் என்னன்னா, தமிழர் ஒருத்தரை நாங்க வேட்பாளராக போட்டிருக்கோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலினும் அவங்க கூட்டணி கட்சிகளும் யாருக்கு வாக்களிக்க போறாங்க அப்படின்னு ஒரு செக் வைக்கிறாங்க பாஜக கூட்டணி. ஆனா இதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து சுதர்ஷன் ரெட்டியே இருக்கிறாங்க. இவர் ஒரு தெலுங்கர். பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு யாருக்கு வாக்களிக்க போறாங்கன்னு பாப்போம் அப்படின்னு சிக்ஸர் அடிக்கிற மாதிரி ஒரு வேட்பாளரை இந்தியா கூட்டணி இறக்குறாங்க. CP ராதாகிருஷ்ணனை வச்சு தமிழ்நாட்டுக்கு செக் வைக்கலாம் அப்படின்னு நினைச்ச நேரத்துல சுதர்ஷன் ரெட்டின்னு பார்க்கும்போது ஆந்திரா, தெலுங்கானா ரெண்டு ஸ்டேட்டுமே கவர் ஆகும். அப்போ சந்திரபாபு நாயுடு என்ன முடிவெடுக்க போறாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்துச்சு. ஆனா இரண்டு பக்கமும் சரி, கூட்டணி கட்சிகள் யாரை நிப்பாட்டுறாங்களோ அந்த வேட்பாளருக்கு தான் நாங்க வாக்களிப்போன்றதுல ரொம்ப தெளிவான முடிவை சொல்லியிருக்காங்க. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்களவை, மாநிலங்களவையில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களும் நியமன உறுப்பினர்களும் வாக்களிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது லோக்சபால ஒரு இடமும் ராஜ்யசபால 5 இடமும் காலியா இருக்கு. அப்படின்னா மொத்தமா 782 இடங்கள் இருக்கு. இதுல பாதிக்கும் மேல வாக்குகள் வாங்குறவங்க குடியரசு துணைத் தலைவர் ஆக முடியும். அப்படி பார்த்தா 392 இடங்களுக்கு அதிகமான வாக்குகள் பெற்றிருக்கணும். ஏற்கனவே CP ராதாகிருஷ்ணனுக்கு தான் அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா சொல்லப்பட்ட நேரத்துல இப்போ கூட்டணி கணக்குகளை வச்சு அவர் குடியரசு துணைத் தலைவர் ஆயிருக்காரு. அரசியலமைப்பு படி குடியரசு தலைவருக்கு அப்புறமா உயரிய பதவியா இருக்கக்கூடியது குடியரசு துணைத் தலைவர் பதவி. இந்த பதவியோட பதவிக்காலம் எவ்வளோனா 5 ஆண்டுகள். பெரும்பாலும் இவங்களோட பதவிக்காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே அதுக்கான தேர்தலை நடத்தப்பட்டுரும். அப்படி நடத்தாம இருக்கிற சமயத்துல அவங்களோட பதவிக்காலம் முடிஞ்சாலும் அரசியலமைப்பு படி அவங்களோட பதவிக்காலத்தை நீட்டிச்சுக்க முடியும். ஒருவேளை அவங்க ராஜினாமா செஞ்சாலோ இல்ல உயிரிழப்புகள் ஏற்பட்டாலோ அந்த பதவி காலியான 60 நாட்களுக்குள்ள தேர்தல் நடத்தி அடுத்த குடியரசு துணைத் தலைவரை பதவிக்கு கொண்டு வரணும். குடியரசு துணைத் தலைவர் தான் மாநிலங்களவை தலைவராகவும் இருப்பாரு. அதாவது மாநிலங்களவையில நடக்கக்கூடிய கூட்டங்களுக்கு அவர் தான் தலைமை தாங்குவாரு. அரசியலமைப்பு படி குடியரசு துணைத் தலைவருக்குன்னு சம்பளம் எதுவும் கிடையாது. ஆனா இந்த மாநிலங்களவை துணைத் தலைவருக்கான சம்பளம் அவருக்கு வரும். அப்படி பார்த்தா CP ராதாகிருஷ்ணனுக்கு ஒவ்வொரு மாசமும் 4 லட்சம் சம்பளம் வரப்போகுது.
2018க்கு முன்னாடி வரைக்கும் இந்த பதவியோட சம்பளம் 1,25,000 இருந்துச்சு. இப்போ அதை 4 லட்சமா உயர்த்திருக்காங்க. சம்பளம் இல்லைனாலும் இவங்களுக்கு இன்னும் நிறைய சலுகைகள் கிடைக்க போகுது. அதாவது குடியரசு துணைத் தலைவருக்குன்னு அதிகாரப்பூர்வமா தனியா பங்களா ஒன்று இருக்கு. 1962ல இருந்து 2024 வரைக்கும் டெல்லியில இருக்கக்கூடிய மௌலானா ஆசாத் ரோட்ல தான் இந்த பங்களா இருந்துச்சு. 2024க்கு அப்புறமா டெல்லியில இருக்கிற சர்ச் ரோடுக்கு அந்த பங்களாவை மாத்திட்டாங்க. அப்படி பார்த்தோம்னா அந்த பங்களால முதல் முதலா குடியேறினது அப்போதைய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர். அதுக்கு அடுத்து இரண்டாவது ஆளா CP Radhakrishnan இப்ப அந்த பங்களாவுக்கு போக போறாரு. 15 ஏக்கர் நிலத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துல பேஸ்மெண்ட், தரைத்தளத்துட கூடிய கட்டிடம், அலுவலர்களுக்கு தனி கட்டிடம், செயலாளருக்கு ஒரு கட்டிடம், கெஸ்ட் ஹவுஸ், விளையாடுறதுக்குன்னு தனி இடம், இப்படி பலவிதமான கட்டிடங்கள் உள்ளேயே இருக்குமா. இது மட்டும் இல்லாம குடியரசு துணைத் தலைவருக்கு இன்னும் சில சலுகைகளும் இருக்கு. அதாவது அவர் பணியில இருக்கிறப்பையும் சரி இல்லாதப்பையும் சரி இலவச மருத்துவ வசதிகள் அவருக்கு கிடைக்கும். அதே மாதிரி அவரோட குடும்பத்தினருக்கும் அந்த மருத்துவ வசதிகள் கிடைக்கும். எய்ம்ஸ் மாதிரியான மத்திய அரசு மருத்துவமனைகள்ல அவர் இலவசமாவே சிகிச்சை எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம ரயில் விமானங்கள்ல அவரும் அவரோட குடும்பத்தினரும் இலவசமா பயணம் பண்ணிக்கலாம். இந்தியாவுக்குள்ள எங்க போகணும்னாலும் அரசு செலவுல அவங்க ரயில்லையும் விமானத்திலையும் பயணம் பண்ண முடியும். இதோட சேர்த்து வீட்டிலேயே லேண்ட்லைன் கனெக்ஷனும் இருக்கும். அதோட இலவச செல்போன் சர்வீஸ், கரண்ட் பில், தண்ணி பில் எல்லாமே அரசு செலவுலேயே கட்டிடுவாங்க. குடியரசுத் தலைவர் மாதிரியே குடியரசு துணைத் தலைவருக்கும் Z+ பாதுகாப்பு வழங்கப்படுது. தேசிய பாதுகாப்பு படை, டெல்லி காவல்துறை, CISF ஆகியோர் இந்த பாதுகாப்பு பணிகளை ஈடுபடுவாங்க. இது மட்டுமல்லாம குடியரசு துணைத் தலைவருக்குன்னு தனியா ஒரு பாதுகாப்பு அதிகாரியும் அலுவலர்களும் கூடயே இருப்பாங்க. இது மட்டும் இல்லாம ஏர் இந்தியா 1 போயிங் 777 விமானத்திலையும் பயணம் பண்ணக்கூடிய அனுமதி குடியரசு துணைத் தலைவருக்கு இருக்கு. குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் மாதிரியான VVIPக்கள் பயணம் பண்ணக்கூடிய விமானம் தான் இது. இந்த விமானத்துல ஏவுகணை தாக்குதலை கூட தாங்கக்கூடிய அளவுக்கு பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. இதே மாதிரி குடியரசுத் தலைவர் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமாவும் அவங்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கும். 4 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருக்க குடியரசு துணைத் தலைவர் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா அதுல 50% 60%ன்னு பார்க்கும்போது சுமார் 2 லட்சம் அவங்களுக்கு பென்ஷனா கிடைக்கும். இது மட்டும் இல்லாம அவங்க முன்னாடி மருத்துவ வசதி, ரயில் பயணத்துல என்னென்ன சலுகைகள் அனுபவிச்சுட்டு இருந்தாங்களோ அதுவும் தொடர்ந்து கண்டினியூ ஆகும். பதவியிலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா அவங்களுக்குன்னு டைப் 8 பங்களா ஒண்ணு அரசு ஒதுக்கும். இந்த பங்களா என்னன்னா உயர் பதவியில இருக்கக்கூடியவங்களுக்கு அரசு கொடுக்கக்கூடிய பங்களா தான் டைப் 8 பங்களா. இப்ப இந்த பங்களால மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, எதிர்க்கட்சி தலைவர் Rahul காந்தி இவங்களாம் தான் இருக்காங்க. குடியரசு துணைத் தலைவர் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா இந்த பங்களாவுக்கு வந்துடலாம். அப்படி பார்க்கும்போது ஜெக்தீப் தன்கர் டைப் 8 பங்களாவுக்கு வர்றதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கதா சொல்லப்படுது. இந்த டைப் 8 பங்களாலையும் 6 ரூம், அரசு சார்பா வர்றவங்களோட மீட்டிங் நடத்துறதுக்கு தனி ரூம்னு சகல வசதிகளும் இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி 2 தனி செயலாளர்கள், ஒரு உதவியாளர், ஒரு மருத்துவர், ஒரு நர்ஸ், 4 உதவியாளர்கள்னு குடியரசுத் தலைவர் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமாவும் அவங்களுக்கு இந்த வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்கறாங்க. குடியரசு துணைத் தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செஞ்ச ஜெக்தீப் தன்கருக்கும் இந்த பென்ஷனும் இந்த சலுகைகளும் கிடைக்க போகுது. அதோடு சேர்த்து அவர் ராஜஸ்தான் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருக்கான பென்ஷனும் வேணும்னு அப்ளை பண்ணியிருக்காரு. 1993 இருந்து 98 வரைக்கும் ராஜஸ்தான் மாநிலத்தோட சட்டப்பேரவை உறுப்பினரா ஜெக்தீப் தன்கர் இருந்தாரு. அவரு 2019 வரைக்கும் அதுக்கான பென்ஷன் அவருக்கு வந்துட்டு இருந்துச்சு. அப்போ 2019 மேற்கு வங்க ஆளுநரா அவர் நியமிக்கப்பட்ட பிறகு அந்த பென்ஷனை நிப்பாட்டிட்டாங்க. இப்போ குடியரசு துணைத் தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா பண்ண தன்கர் அந்த பென்ஷனையும் எனக்கு சேர்த்து கொடுங்க அப்படின்னு ராஜஸ்தான் சட்டப்பேரவைக்கு கடிதம் எழுதியிருக்காரு. ஒருவேளை குடியரசு துணைத் தலைவர் பதவியில இருக்கும்போது இறந்துட்டாலோ இல்ல ஓய்வுக்கு பிறகு இறந்துட்டாலோ அவரோட கணவருக்கோ மனைவிக்கோ டைப் 7 பங்களா அரசு சார்பில் வழங்கப்படும். இதே மாதிரியான இலவச மருத்துவ வசதிகளும் ரயில் விமான பயணமும் அவங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு அரசு சொல்லுது. குடியரசுத் தலைவர் அவங்களோட பதவியை ராஜினாமா செஞ்சா அடுத்த ஆள் வர்ற வரைக்கும் குடியரசு துணைத் தலைவர் தான் பொறுப்பு குடியரசுத் தலைவரா இருப்பாரு. இந்த நேரத்துல இந்த மாநிலங்களவை தலைவருக்கான அதிகாரங்கள் எல்லாமே அவருக்கு ரத்து செய்யப்படும். அதுக்கான சலுகைகள் எதையுமே அவர் அனுபவிக்க முடியாது. ஆனா குடியரசுத் தலைவருக்கு என்னென்ன சலுகைகள் இருக்கோ, அதிகாரம் இருக்கோ, அது எல்லாமே குடியரசு துணைத் தலைவரும் அனுபவிச்சுக்க முடியும். ஒருவேளை குடியரசுத் தலைவருக்கு உடல்நிலை சரியில்லாம போச்சு, கொஞ்ச நாளைக்கு வேலை செய்ய முடியாது அப்படின்ற நிலைமை வந்தாலும் அந்த டைம்ல குடியரசு துணைத் தலைவர் பொறுப்பு குடியரசுத் தலைவரா இருப்பாரு. குடியரசுத் தலைவர் மீண்டும் உடல்நிலை சரியாகி பதவிக்கு வர்ற வரைக்கும் அவர் அந்த வேலைகளை பார்த்துக்க முடியும். மாநிலங்களவை தலைவரா குடியரசு துணைத் தலைவருக்கு நிறைய பவர்ஸ் இருக்கு. அந்த அவை இன்னைக்கு எப்படி நடக்கணுன்றத ஒழுங்குபடுத்துறதே மாநிலங்களவை தலைவர் தான். எப்போ யார் பேசணும் அப்படின்னு அந்த அவையை ஒழுங்குபடுத்துவாரு. அதே மாதிரி உறுப்பினர்களோட கேள்விகளுக்கு பதிலளிக்கிறது, அவையை ஒத்தி வைக்கிறதோ இல்லை இடைநிறுத்தம் செய்யறதோ மாநிலங்களவை தலைவரோட அதிகாரத்துக்குள்ளதான் வரும். அதே மாதிரி ஒரு உறுப்பினர் தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்ற கோரிக்கை வருதுன்னா அதுல முடிவெடுக்கிறதும் மாநிலங்களவை தலைவரோட அதிகார வரம்புக்குள்ளதான் வருது. இப்படி நிறைய சலுகைகளும் அதிகாரங்களும் இருக்கக்கூடிய இடத்துக்கு CP Radhakrishnan வந்திருக்காரு. ஜெக்தீப் தன்கர் பதவியில் இருக்கும்போது அவர் பாஜக மற்றும் கூட்டணி கட்சிக்கு ஆதரவா செயல்படுறதா மாநிலங்களவையில எதிர்க்கட்சிகள் எப்பயுமே தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி CP ராதாகிருஷ்ணனும் ஒரு சார்பு நிலையை எடுக்காம பொதுவான ஒரு ஆளா இருந்து மாநிலங்களவையை வழி நடத்தணும் அப்படின்றது தான் எதிர்க்கட்சிகளோட கோரிக்கையா இருக்கு.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.